அனைவருக்கும் மந்திர வணக்கம் அன்பானவர்களே. இது Uru Manthrigam யூடியூப் சேனல். மாசி அமாவாசை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நான் சொல்லும் முறைப்படி திருஷ்டி கழித்தால் உங்கள் குடும்பத்தை ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்ற எப்பேற்பட்ட திருஷ்டி தோஷங்களும் விலகி ஓடும். ஆடியோவை முழுமையாக கேளுங்கள். அன்பானவர்களே, மாந்திரிக கலை என்பது மிக மிக புனிதமான ஒரு கலை. இந்த கலையை கற்றுக்கொண்டு உங்கள் சொந்த முன்னேற்றத்திற்கு பயன்படுத்தலாம். இதை தொழிலாக சேவையாகவும் செய்யலாம். அப்பேற்பட்ட இந்த உருமாந்திரிக வித்தையை இருபத்தி ஒரு நாட்களில் நீங்கள் வீட்டில் இருந்தபடியே மிக எளிமையான முறையில் வாட்ஸ்அப் மூலமாக கற்றுக்கொள்ள வகுப்புகள் நடந்து கொண்டிருக்கின்றது. விவரம் தேவையெனில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள், விவரம் வழங்கப்படும். அன்பு சொந்தங்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்தில் மாசி அமாவாசை என்று வருகின்றது. ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஆறு ஒன்றில் இருந்து பத்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிற்பகல் மூன்று நாற்பது வரை அமாவாசை திதி இருக்கின்றது. எனவே ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்று இரவு உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் அத்துணை பேரையும் கிழக்கு திசை பார்த்து நிற்க வைத்து ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்து இரண்டாக அறுத்து அந்த எலுமிச்சம்பழத்துக்கு இடையில மூன்று வரமிளகாய்களை வைத்து அவர்களுக்கு திருஷ்டி கழித்து அதன் பிறகு உங்களுக்கு நீங்களே திருஷ்டி கழித்து அந்த எலுமிச்சம்பழத்தை முச்சந்தி தளத்தில் போடலாம். அல்லது சாலையின் ஓரமாக கொஞ்சம் வீட்டிலேருந்து கொஞ்சம் தள்ளி தூரமாக சாலையின் ஓரமாக கூட போடலாம், எந்த தவறும் கிடையாது. அவ்வாறு நீங்கள் செய்யும் பொழுது உங்கள் குடும்பத்தை ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்ற திருஷ்டி தோஷங்கள் விலகி ஓடும். உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் இந்த ஆடியோவை பகிர்ந்து கொள்ளுங்கள். அவ்வாறு திருஷ்டி கழித்துவிட்டு கை கால் நன்றாக கழுவிவிட்டு வீட்டிற்குள் நுழைய வேண்டும் என்பதை கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தகவலோடு சந்திக்கிறேன். மா காளியே நமக.